லவ் பண்ணவங்க கூட எப்படி இருக்கலாம்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ட்ரையலாகவே பார்க்குறாங்க.
இது என்ன பைக்கா காராப்பா ட்ரையல் பார்த்து வாங்குறதுக்கு?
ஏன்
அதாவது ஃபிட்னஸ் கேட்குறாங்க பொண்ணுங்க கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிட்னஸ் மாதிரி நீ எல்லாமே ஃபிட்டாக இருக்கியா?
செக்ஸுவலை பிஃபோர் மேரேஜுக்கு முன்னாடியே ட்ரை பண்ணுறது பெஸ்ட். யாரெல்லாம் இதை அக்ரி பண்ணிக்கிறீங்க அப்படின்ற போது அதில் வந்து ஒரு பாதி பேர் அக்செப்ட் பண்ணாங்க. ஏன் அக்செப்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒருவேளை உனக்கு அதில் திருப்தி இல்லை அப்படின்னா இதோட விட்டுட்டு போயிடுறது பெஸ்ட் இல்லையா?
இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் போகிறீங்க one year two year, in case இப்போ பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட ஒரு ஃப்யூச்சர்
நிறைய பேர் காண்டம் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
எல்லாம் தெளிவுன்றீங்களா?
இல்லை தெளிவாக இருக்காங்க. மேரேஜ் பண்ணும்போது நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்டால் நான் உண்மையெல்லாம் சொல்லிடுவேன். ரிலேஷன்ஷிப்பில் போனால் நீ தைரியமாக கேட்பேன்னா நான் ஏன் கேட்கணும்?
ஐயோ,
எப்படி கேட்க முடியும்? நீங்கள் ஜென்யூனாக இருக்கீங்கன்னா அவர் பண்ணுறாருன்னா நீ சரியில்லைன்னு கேள்வி கேட்க முடியுமா முடியாதா? ஃபஸ்ட்டு பர்சனோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாச்சு, ஃபிசிக்கலாகவும் செக்ஸுவலாகவும். அவன் எனக்கு செட் ஆகலை, ரெண்டு மூணு. இப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, நான் எப்படி போய் மாப்பிள்ளைகிட்ட போய் தேடுறது, என் பொண்ணுக்கு எப்படி லைஃப்பை செட்டில் பண்ண? அது அம்மாவுடைய அழுக, இவளுக்கு அது புரியவே இல்லை. ஆமாம்,
இன்னைக்கு நீ, நாளைக்கு நான், நாளைக்கு இவன் அப்படின்னு பெண்கள் வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி ஆயிடுறாங்க இல்லையா?
சரி இல்லை தப்புன்னு யார் சொல்கிறத கேட்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ யாராவது வந்து பேசினாலும் நீ என்ன, நான் தான் படிச்சுட்டேன், எனக்கு தான் தெரியும், இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, இதுக்கு இவ்வளோ பேசுகிற, இது எங்கே போய் நிப்பாட்டும் அப்படின்னா.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கவுன்சிலிங் Psychologist Sangareswari இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா கலாச்சார சீரழிவு, அதிகரிக்கும் கலாச்சார சீரழிவு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ஒரு பீரியடில் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அகெயின்ஸ்டாக ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு தன்னோட குடும்பம் இருக்கும். அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தாத்தா, பாட்டி யாராவது ஒருத்தர் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களே அவங்களுக்கு வந்து குழி வெட்டிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். நான் என்ன எதை பற்றி கேட்க வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்பை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இப்போ மேரேஜ் எல்லாம் பண்ணிக்காம எந்த ஒரு தாய் தகப்பனும் வந்து என் பையன் லிவிங்கில் இருக்கான், என் பொண்ணு லிவிங்கில் இருக்கான்னு சொல்லிட்டு அவ்வளோ பெருமையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து அதை வந்து அகெயின்ஸ்ட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்புனால ஒரு பெண்ணுக்கு என்னென்ன பிரச்சனைகள் அண்ட் பாதிப்பு வரும்?
இல்லை, லிவிங் அப்படின்ற போது பெண்கள் வந்து ரொம்ப தெளிவாகவே வந்து இவங்க ஃப்ரெண்டாக அப்படின்றத வந்து ஒரு ரூம்மேட்டாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. கொஞ்ச நாள் போக போக அவங்களுக்கே பிடிக்கும்போது அடுத்து நெக்ஸ்ட் அவங்க மூவ் பண்ணுறாங்க. சில பேர் வந்து இல்லை நம்ம ரெண்டு பேரும் எப்படி இருப்போம், லவ் பண்ணவங்க கூட எப்படி இருக்கலாம்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ட்ரையலாகவே பார்க்குறாங்க. அவங்களுடைய தாட்ஸ் ஒரே வேவ் லென்த்தில் இருக்கா, ஃபீலிங்ஸில் இருக்கா, கெமிஸ்ட்ரி ஒத்து போகுதா, இதெல்லாமே செக் பண்ணிக்கிறாங்க. ஒருவேளை ஒத்து போகலை அப்படின்னா இது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தானே, இங்கேயே கட் பண்ணிடுறது, இது ஏன் என்னுடைய லைஃப் லாங்காக நான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத அவங்க ஸ்போர்ட்டிவாக எடுத்து வர்றாங்க. இதில் வந்து சமுதாய சீர்கேடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நீங்கள் வந்து இது ரைட்டு தப்புன்னு போகிறதுக்கு இதை உங்கள் மைண்ட் வந்து எடுத்துகிட்டு போய் நான் இன்னொருத்தருக்கு துரோகம் பண்ணுறேன், எனக்கு இது வந்து பெரிய ஒரு ஒரு பர்சனோட போகிறீங்க, அவங்கள வந்து மேரேஜ் பண்ணிக்கிறீங்க, பட் இந்த பர்சன்ட்ட இந்த உண்மையை சொல்லணுமா வேணாமா?
ம்.
இங்கே நீங்கள் வந்து யோசிக்கும்போது உண்மையான வாழ்க்கையை நீங்கள் வாழலைன்னு சொல்லும்போது, இல்லை உங்களுக்கு அது கான்ஃபிடென்ட்டை கொடுக்கலைன்னா ஒரு எது பேசினாலும் எந்த கான்ஃபிடென்ட்டில் நின்று பேசுவீங்க? இது தப்புன்னு சொல்ல வரல, பட் அது உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது, இதை நீங்கள் எடுத்து போட முடியலை, அவர்கிட்ட நான் உண்மையை சொல்ல முடியலை அப்படின்னா இது ப்ராப்ளம் க்ரியேட் பண்ண தான் செய்யும். அதை தவிர வந்து சரி ஒரு ஒரு ஆப்போசிட் ஜெண்டரோட தான் நம்ம வந்து லிவிங் டுகெதரில் இருக்கோன்றதை காட்டிலும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு woman to woman or gen to gen நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து லெஸ்பியனாகவும் ஹோமோசெக்சுவலாகவும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து போகிறதுக்கு முன்னாடி, ஒரு மேரேஜ்ன்ற ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எனக்கு வந்தது, பட் என் என்னோடய பாய் ஃப்ரெண்டோட நான் வந்து இருந்தேன், பட் இது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, அப்போ நான் லெஸ்பியன் தானே அப்படின்னு அவங்களே அவங்கள கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. இந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்போது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போயிடுது சில பேரை. ஸோ இதை வந்து லெஸ்பியனும் இதில் அதிகமாக வர ஆரம்பிக்கிறாங்க, ஹோமோசெக்சுவலும் வர ஆரம்பிக்குது. லிவிங் டுகெதர் லைஃப் வேணுமா வேணாமான்ற முடிவு, வாழ்க்கைனா பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், இல்லாத வாழ்க்கை கிடையவே கிடையாது. ஒருத்தரில் ஒருத்தர் வந்து மாறி மாறி விட்டு கொடுத்து அப்படி போன காலங்கள் இருக்குது. இப்போ நானும் நீங்களும் பேசும்போது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லும்போது இங்கேயே கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு நல்லா இருக்குது, இன்னைக்கு ஓகே. சில இடங்களில் இவரை வந்து கண்டினியூ பண்ணிட்டு போகிறது பெஸ்ட்டாக இல்லைன்ற முடிவும் நல்லா தான் இருக்கும், அதுவும் வந்து கரெக்டான முடிவு தான் அப்படின்றத வந்து எடுக்க எடுக்கிறதுக்கு. ஆனால் இங்கே இருந்ததை வெளியில் ஒரு பர்சன்ட்ட சொல்கிற தைரியம் இல்லை அப்படின்ற போது அந்த இடத்துல நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக வாழ்கிறது கஷ்டமாயிடும்.
இல்லப்பா, எனக்கு ஒரு விஷயம் சந்தேகம். அதாவது ஏற்கனவே குழந்தையின்மை பிரச்சனை அதிகரிச்சுட்டே இருக்கு. மூளைக்கு மூளைக்கு ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் இது ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஹோமோசெக்ஸு, லெஸ்பியன்ஸ் இது வந்து இப்போ பயங்கரமாக எல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டே இருந்துச்சுன்னா அப்போ அடுத்த ஜெனரேஷன் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா காலி ஆயிடும் போல இருக்கே.
இல்லை, ஆக்சுவலாக வந்து இப்போ என்கிட்ட வந்த ஒரு பொண்ணு வந்து அந்த பேஷண்ட் வந்து என்கிட்ட என்ன சொன்னா அப்படின்னா, இந்த இந்த ட்ரெண்டை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னை எங்கள் அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க. சரி, உங் உங்கள் குழந்தை இருந்ததுன்னா நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க, ஹோமோசெக்சுவலோ லெஸ்பியனோ இல்லை, அதையுமே தெளிவாக எடுக்கிற முடிவு என் பிள்ளைகிட்ட இருந்ததுன்னா நான் ஓகே, அதுவும் ஒரு லைஃப் வாழுன்னு சொல்லி அனுப்புவேன். ஸோ நீங்கள் நானும் பேசுகிறத விட இன்னைக்கு உள்ள எல்லாத்தையுமே எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இயற்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இவங்க இதுவும் இயற்கையாக உருவாக்கப்படுது, எங்களுக்கு எங்களுக்கு இதுலேருந்து வருது அப்படின்றத அவங்க ஏற்றுக்கிறாங்க. இது எங்கே போய் நிப்பாட்டும் அப்படின்னா ஒரு இப்போ ஆண் பெண் உறவுல இன்னொரு ஒரு உயிர் உருவாகுது. இதுல வந்து அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஒரு அவங்களுடைய அடுத்த வாரிசுன்றதே இல்லாத ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க.
இப்போ பிரியமானவளேன்னு ஒரு படம் வந்துச்சு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. கான்ட்ராக்ட் போட்டு அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிப்பான்.
ம்.
அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. பட் ப்ராக்டிக்கலாக அந்த எண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சி அந்த மாதிரி வந்து இப்போ இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் போகிறீங்க, ஒன் இயரு டூ இயரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறீங்க. இன்கேஸ் இப்போ பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா இவங்க ஒரு மூணு வருஷம் கழிச்சு பிரிஞ்சிடுறாங்கன்னு வைங்களேன், அந்த குழந்தையோட ஒரு ஃப்யூச்சர் யோசிச்சு பாருங்க. மைண்ட் ரீதியாக அதுக்கு அது எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் தள்ளப்படும், டிப்ரெஷனுக்கு.
இல்ல, இது வந்து என்னன்னா, நீங்க சொல்ற இந்த விஷயம் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நிறைய பேர் காண்டம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. தன்னை எப்படி வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணுன்றத அவங்க இருக்காங்க. அதை மீறி இப்போ நிறைய நீங்க சொல்ற அளவுக்கு போகலை. ஏன்னா யாரும் இங்க வில்லேஜ் பீப்புளா அந்த அளவுக்கு வந்து இல்லை, தெளிவா இருக்காங்க.
எல்லாம் தெளிவுன்றீங்களா?
அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியுது. ஒருவேளை அப்படி ஆயிடுச்சுனாலும் என் சொசைட்டிட்ட போய் கன்சீவ் ஆயிருக்கேன்னு சொல்ல வேண்டியதுல நான் கலைச்சிடுறேன் அப்படின்னு போயிடுறாங்க.
ஐயோ,
நீங்க சொல்ற வந்து மனிதாபிமானத்தோட உருவாயிடுச்சு, அதை நான் காப்பாத்துறேன், நான் வளர்க்குறேன்னு சொல்றது அந்த கால புரட்சியில நடந்திருக்கலாம். பட் இப்போதைக்கு அது ஒன்றும் பெருசா இல்லை. இருந்தையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதற்கு என்ன பண்ணணுமோ பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த ப்ரிகாஷன்ஸ் ரெடி ஆயிடுது இல்லையா?
இது என்ன பைக்கா காராப்பா ட்ரையல் பார்த்து வாங்குறதுக்கு? சிலதெல்லாம் லைஃப். இப்போ அந்த காலத்தில் தாத்தா பாட்டி எடுத்துக்கோங்க, ஏன் நம்ம அப்பா அம்மாவே எடுத்துக்கோங்களேன், அவங்க பார்க்காத பிரச்சனைகளா இல்லை அவங்க ஃபேஸ் பண்ணாத வந்து கஷ்டங்களா, எவ்வளோதான் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலுமே ஒரு குடும்பம் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்யூன்யம் இருந்துட்டு தான் இருந்தது. புரியுதுங்களா? அங்கே எங்கேயுமே வெறுப்பு தட்டலை, சண்டைகள் வரும், எவ்வளோ பெரிய இஷ்யூஸும் வரும். அதே இப்போ இருக்க பெண்களுக்கு வந்து அந்த மைண்ட் செட் இருக்க மாட்டேங்குது. டூ மச் ஆஃப் ஃப்ரீடம் பெண்களுக்கு கிடைக்குதா?
அந்த காலத்துல வந்து ஒரு நம்ம குடும்பம் அப்படின்ற ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கும்போது தாத்தா பாட்டி நீங்க ஏதாவது கோவப்பட்டீங்க, இல்லை ஹஸ்பண்ட்டை பேசுறீங்க, இல்லை அவர் ஏதாவது கோவப்பட்டாருன்னா என்னடா நீ எதுக்கு பொண்டாட்டி இப்படி பேசுற அப்படின்னு தட்டி கேட்கறதுக்கு ஆட்கள் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா டூ மச் ஆஃப் அதிகமான சந்தேகம். எதுக்கு சந்தேகப்படுறான்? போய் ஃபோன் ஃபோன் எடுத்துட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே தட தடன்னு பேக்கில் போயிட்டு போயிட்டு பேசிட்டு வராங்க, யாரோ கைட் பண்ணுறாங்க அவளை, ரைட்டா? அப்போ இந்த பொண்ணு எவ்வளோதான் இதை நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறது, எனக்கு இவன் வேணாம் அப்படின்னு டக்குன்னு முடிவு எடுக்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸும் வந்து உள்ள தம்பி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னா இவங்களும் யாரும் அந்த கேட்கக்கூடிய, ஏன்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில நான் யாரையும் நம்ப முடியல, ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் என்ன இருந்தால் தெளிவாச்சுன்னா வேற ஒன்றும் பண்ணவே முடியாது, அவங்க வாழ்க்கை அவங்க போய் தான் ஆகணும். ஆனால் இவங்க சஸ்பீசியஸாக இந்த மாதிரி இருப்பாங்களோ இருப்பாங்களோ இருப்பாங்களோன்னு பண்ணுற டார்ச்சர், அப்புறம் அந்த ஃபோனை வந்து தொடுறா அதை தொடுறான்னா இவங்களுக்கும் ஒரு பவுண்ட்ரிஸ் செட் பண்ணியிருக்கணும். அதிகமான நேரங்களில் என் என்ன பவுண்ட்ரிஸில் நம்ம இருக்கோம் அப்படின்றத ஹஸ்பண்ட்க்கு தெரிஞ்சுமே வேணும்னே போட்டால் இவரும் நை நை நச்சரிச்சாங்கன்னா ஒரு ஸ்டேஜ் வரும்போது இங்கே இருக்கிற ப்ரெஷர், ஒர்க்கு, ஆர் எல்லாருமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டும் வேலைக்கு போகிறாங்க, ஒய்ஃபும் வேலைக்கு போகிறாங்க, லவ் பண்ணுறவங்களும் வேலைக்கு போகிறாங்க.
ஆளுக்கால் ப்ரெஷரில் ஒர்க் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம வேவ் லென்த்தில் வரும்போது அவங்க ஃப்ரீயாகிடுவாங்க. ஆப்போசிட்டாக ஒரு கொஷின் கேட்கும்போது எதுக்கு இந்த டார்ச்சர் வந்து இந்த ஒரு கேள்வியை கேட்டு இந்த டார்ச்சரை அனுபவிச்சுட்டு ரொம்ப நாள் எடுத்துகிட்டு போகணுமா, அப்போ இதை இங்கேயே ஸ்டாப் பண்ணிடலான்னு அந்த முடிவுக்கு தான் போகிறாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய இத்தனை விஷயங்களும் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து தான் இது என்னால் டாலரேட் பண்ண முடியாது, இதை அப்படியே பிரேக்கப் பண்ணு. அப்போ என்ன ஆச்சு, பிரேக்கப் பண்ணிட்டு போனோன்னா இவ ஒரு ஒரு டைம் மேரேஜ் பண்ணேன் மேடம், ரெண்டாவது டைம் மேரேஜ் பண்ணேன், ஃபெயிலியர் ஆகிடுச்சு, நான் யோசிக்கலாம் நெக்ஸ்ட்டுன்ற அளவுக்கு நெக்ஸ்ட்டுக்கு வந்தாச்சு.
ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அதிகமா இருக்கிறதுனால தான் பெண்கள் வந்து லிவிங்ல தைரியமா போய் இறங்குறாங்களோ?
ஃபினான்சியல் ஃப்ரீடம் அப்படின்றத காட்டிலும் இவங்க எந்த முடிவை சரி இல்லை தப்புன்னு யார் சொல்கிறத கேட்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ம்.
யார் சொல் இவங்க யாராவது வந்து பேசினாலும் நீ என்ன, நான் தான் படிச்சுட்டேன், எனக்கு தான் தெரியும், இல்லைன்னா இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, இதுக்கு இவ்வளோ பேசுகிற. ஒரு ஒரு எப்படின்னா இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆப்லேயோ பார்த்துட்டு எனக்கு அம்மா வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க, அங்கே வந்து டேட்டிங் ஃபிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு பர்சனோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாச்சு, ஃபிசிக்கலாகவும் செக்ஸுவலாகவும், அவன் எனக்கு செட் ஆகலை, ரெண்டு மூணு, இப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க நான் எப்படி போய் மாப்பிள்ளைகிட்ட போய் தேடுறது, என் பொண்ணுக்கு எப்படி லைஃப்பை செட்டில் பண்ண, அது அம்மாவுடைய அழுகை. இவளுக்கு அது புரியவே இல்லை, அவங்களுடைய அழுகை அது, அவங்க அழறாங்க. எப்படி ஒரு நான் இப்போ ஒரே ஒரு விஷயந்தான் கேட்டேன், அம்மா இந்த மாதிரி ப்ராப்ளமோட இருந்திருக்க, இப்போ இன்னொரு ஒரு பர்சனை வந்து மேரேஜ் பண்ணும்போது நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்டால் நான் உண்மையெல்லாம் சொல்லிடுவேன். அப்போ நாளைக்கு அவன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணுறான், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போனான்னா நீ தைரியமாக கேட்பியானா? நான் ஏன் கேட்கணும், நான் ஏன் கேட்கணும், நான் எப்படி கேட்பேன், எப்படி கேட்க முடியும்?
ஐயோ.
இந்த கொஸ்டின் வந்து கொஸ்டின் தானே. உங்கள் வாழ்க்கை எப்படி போகுன்றதை யோசிக்கவே முடியல இல்லையா? இப்போ இப்போ வந்து நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் ஜென்யூனாக இருக்கீங்கன்னா அவர் பண்ணுறாருன்னா நீ சரியில்லைன்னு கேள்வி கேட்க முடியுமா முடியாதா?
ம்.
இந்த இடத்துல நான் எப்படி கேட்பேன், நான் எப்படி கேட்க முடியும்? அப்போது அப்போ தெரியும்ல, அப்போ என்ன வாழ்க்கை நீங்கள் வந்து வாழ முடியும்? அதில் ஒரு சந்தோஷம் இருக்குமா? இல்லை இதில் எப்படி சந்தோஷத்தை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ண முடியும்?
இப்போ இந்த பிள்ளைங்க போயிட்டு இப்போ இந்த லிவிங்ல மாட்டுறப்போ கான்ட்ராக்ட் போட்டுட்டு போறாங்க. இன்கேஸ் ஏதோ ஒரு பிரச்சனையில குடிச்சிட்டோ இல்லை ஏதோ ஏதாவது ஒரு ஸ்டஃப் யூஸ் பண்ணியோ இல்லை ஒரு கா இது கான்வர்சேஷனில் சண்டை வருதுன்னு வைங்களேன், ஏதோ அந்த பையன் அந்த பொண்ணை பண்ணிடுறானா அப்போ என்ன உத்தரவாதம் உயிருக்கு?
எதில் உத்தரவாதம் கேட்குறீங்க?
உயிருக்கு
உயிருக்கு உத்தரவாதன்றது யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இப்போது ஆல்கஹால் இப்போ நிறைய பொண்ணுங்களுமே எடுத்துக்கிறாங்க, ஸ்மோக்கிங்கும் எடுத்துக்கிறாங்க, நீங்கள் நீங்கள் சொல்கிற ஸ்டஃப் எல்லாருமே இப்போ அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இந்த பொண்ணுனால இந்த பையனுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரக்கூடாதா?
ஆ
பையனால தான் பொண்ணுக்கு வருதுன்றது இல்லை இல்லையா? அப்போது எந்த எல்லையை யார் மீறினாலும் அது நடக்க தானே செய்ய போகுது. இங்கே எல்லாமே இவ்வளவுதான் லிமிட்டு, இதுக்கு மேலே லைஃப் இல்லைன்றது தெரியும். இவ்வளோதான் உயிர் வாழ போகிறோன்னா ஹாப்பியாக உயிர் வாழ்ந்துட்டு போகிறோமே அப்படின்னு நினச்சிட்டு போகிறது தான். எங்கே வரைக்கும் போகும்னா யாருனாலையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டு do list போட முடியாது. இப்படி தான் போக போகுது, இப்படி தான் நடக்க போகுதுன்னா அதை தடுக்கவும் முடியாது.
இப்போ இந்த டிவோர்ஸி வருதுன்னு வைங்களேன், அவங்களுக்கு ஆலிமோனி கிடைக்கிறதுக்கு குதிரை கொம்பாயிடும், கஷ்டம். இப்போ லிவிங்ல இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் ஏதாவது இருக்கா?
ஒரு பிரச்சனையும் இல்லையே. எந்த ஒரு ரெஜிஸ்டரும் வந்து நம்ம பண்ணிக்க தேவையில்லை, ரெஜிஸ்ட்ரார்கிட்ட போக வேண்டியதில்லை, எதுவும் சைன் பண்ண வேண்டியதில்லை. பிடிச்சா வாழலாம், பிடிக்கலைன்னா போயிட்டே இருக்கலாம். இதில் எந்த பிரச்சனை இருக்க போகுது? இப்போ நீங்கள் ஃபாரின் கண்ட்ரீஸில் ஒரே ஒரு கொஷின் வரவங்க கேட்குறாங்க, ஃபாரின் கண்ட்ரீஸில் கல்யாணம் ஆகிட்டா ஒன்றா இருக்கிறாங்க, பிடிச்சிருக்குது இருக்கிறாங்க, ஒரு குழந்தை இருக்குது, இல்லை அவருக்கு ஒரு குழந்தை இருக்கலாம், பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க.
இல்லையே.
அப்புறம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த பாய் ஃப்ரெண்ட் பிடிக்கல, ஏன் அவங்க வாழலையான்னு கேட்குறாங்கல்ல.
இது என்னப்பா இது இந்த மாதிரி போயிட்டு இருக்கு?
ஒரு அதாவது மேரேஜ்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சொல்லி, ஆறு மாதத்துக்கு முன்னாடி பேசி, அவங்கள பற்றி இவங்க விசாரித்து இவங்கள பற்றி விசாரித்து இருந்தாலும் அதில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. பட் எல்லார் முன்னாடி சொல்லும்போது சில கோடுக்கு கீழே நம்ம வந்துடுவோம். ஓகே, நம்ம பாரம்பரியம் நம்மளோடது, சில விஷயங்களை நம்ம அனுசரித்து போகணும். குடும்பமான இருந்து ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணி கூட இருந்து சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. முடியலை அப்படின்ற போது நீ சித்திரவதையை அனுபவிக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியே வந்துடலாம். சித்திரவதையை அனுபவித்து யாரும் வாழணும் இல்லை. இப்போ அந்தளவுக்கு ஸ்போர்ட்டிவாக சிங்கிள் பேரண்ட் இருக்காங்க. பட் இருக்கும்போதே தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சே ஒரு பெரிய புதற்குழியாக தேடி உள்ளே போய் பொத்துன்னு விழுந்தா அப்புறம் என்ன பண்ண முடியும்? பட் இதுலேயுமே ஜென்யூனாக நம்ம எப்படி தான் வாழணுன்ற ஒரு கோட்பாடோட டிசிப்ளினோட யாருக்கும் நீங்கள் வந்து பயப்பட வேணாங்க. கடவுளுக்கு பயப்பட வேணாம், சொசைட்டிக்கு பட பயப்பட வேணாம். நீங்கள் உங்களுக்கு கான்ஃபிடெண்ட்டாக வாழ்கிறீங்களா? உங்கள் உங்கள் மனசு சொல்லும் நம்ம யாருன்னு. இதுக்கு தெளிவாக இருந்தீங்கனாலே போதும், நீங்கள் எங்கேயுமே நிற்க முடியும்.
ஸோ இப்போ கடைசியாக ஒரு கேள்வி, இந்த லிவிங்னால வந்து ப்ளஸ் ஒரு சிலது இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி பிடிக்கலாம் உடனே போயிடலாம். ஆனால் பாதிப்பு என்னவோ நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கலாச்சார சீரழிவை நோக்கி போயிட்டு இருக்குமே, இப்படியே போயிட்டு இருந்தால் ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஒரு ஹியூமனால் லீட் பண்ண முடியுமா?
லீட் பண்ணுறவங்க இருக்காங்க. பட் இதே சீரழிவோட போயிட்டுருக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து எந்த கோட்பாட்டுக்கு கீழே வரும்னு அவங்களால சொல்லவே முடியாது.
ஏன்னா use & த்ரோ மாதிரி இருக்குது. இன்னைக்கு நீ, நாளைக்கு நான், நாளைக்கு இவன் அப்படின்னு யாரோ நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பெண்கள் வந்து use & த்ரோ மாதிரி ஆயிடுறாங்க இல்லையா?
ஆமாம், பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அவங்க என்ன வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பாங்க, என்ன லேர்னிங் கிடச்சிருக்கும் லைஃப்பில். எதுவுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, எதுவுமே வாழ்க்கையும் இல்லை. அப்போ எப்படி வாழ்கிறது, எப்படி குழந்தைகிட்ட வந்து நம்ம எஜுகேட் பண்ணுவோம்? பாரம்பரியம்னா இது, வாழ்க்கைனா இது, தாத்தா பாட்டினா இப்படி இருக்கணும், எதை எஜுகேட் பண்ண முடியும்?
எதுவுமே சொல்ல முடியாது. நீங்கள் அடுத்து வரக்கூடிய ஒரு ஜென்ரேஷனுக்கு என்ன விட்டுட்டு போக போகிறோம்?
ஏற்கனவே வந்து நம்ம ஜென்ரேஷனுக்கு பாதி பேருக்கு தாலினா என்னன்னு தெரியல, மெட்டினா என்னன்னு தெரியல, குங்குமம்னா தெரியல. இப்போ லிவிங் வந்துருச்சுன்னா அடுத்து ஊரறிய கூப்பிட்டு கல்யாணம் பண்றதுமே இல்லாம போயிரும் போல இருக்கு.
இல்லை, இவங்க வந்து லிவிங்லேயே ஆக்சுவலாக ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணும்போது ஒருத்தர் கேட்டார், நீங்கள் வந்து செக்ஸுவலை பிஃபோர் மேரேஜுக்கு முன்னாடியே ட்ரை பண்ணுறது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன் அப்படி, யாரெல்லாம் இதை அக்ரி பண்ணிக்கிறீங்க அப்படின்ற போது அதில் வந்து ஒரு பாதி பேர் அக்செப்ட் பண்ணாங்க, மீதி பேர் அக்செப்ட் பண்ணவே இல்லை. ஏன் அக்செப்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு வேளை உனக்கு அதில் திருப்தி இல்லை அப்படின்னா இதோட விட்டுட்டு போயிடுறது பெஸ்ட் இல்லையா? இல்லைன்னா வாழ்க்கை வாழ்க்கை முழுக்க நீ வந்து கஷ்டப்படணும் அப்படின்ற போது அப்போ பாதி பேருக்கு மேலே அக்செப்ட் தானே பண்ணுறீங்க.
இது எவ்வளவு தப்பு. அதாவது ஃபிட்னஸ் கேட்குறாங்க பொண்ணுங்க கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிட்னஸ் மாதிரி, நீ எல்லாமே ஃபிட்டா இருக்கியா அப்படின்னு.
கரெக்டாக இருக்கியா, ஃபிட்டாக இருக்கியா, எமோஷ்னலாக வாழ்ந்து பார்க்கலாமா, ஃபெயிலியர் ஆகிறியா, நீ எனக்கு வேணாம்.
நீங்க ஒன்று யோசிச்சு பாருங்க, இது வந்து முன்னாடி இருக்கிற பெண்மணிகள் வந்து ஒரு பெண்ணை பார்த்து நீ வயசுக்கு வந்துட்டியா, எங்க நடந்து காட்டு, எங்க பாடி காட்டுன்னு அவங்க சொன்னதை வந்து நம்ம ஆட்கள்லாம் பெண்ணுக்கு அநீதி நடக்குது, நாங்க என்ன கால் இல்லையா, என் பொண்ணுக்கு என்ன குரல் இல்லையா, ஊமையான்னு செக் பண்றியான்னு கேட்குறோம். இன்னைக்கு இதே பெண்களுக்கு கையில ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருந்து இண்டிபெண்டன்ஸ் இருக்கும் போது இவங்க ஆம்பளைங்களை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறாங்க பாருங்க.
இல்லை, அது நடந்துட்டு தான் இருக்குது ஆக்சுவலாக. பட் நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அண்ட் ரெஸ்பெக்டை எடுத்துக்கணும்.
எஸ்,
அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கனால நமக்கு உதவிகளும் கிடைக்கும். ஆனால் நம்ம கொடு இவங்க என்ன சூழ்நிலை மாறுதுன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபினான்ஸ் ரிலேட்டடாக ஒரு ஆணை விட ஒரு பெண் சம்பாதிச்சிட்டா சாட்டிஸ்ஃபைடாக வாழ்ந்துட முடியுமா?
சத்தியமா முடியாதுங்க.
எவ்வளோ பிரச்சனைகளை அனுபவிக்கணும் தெரியுமா?
அங்க ஒரு லவ்ன்ற ஒரு விஷயம் இல்லைன்னா வேஸ்ட்.
அந்த லவ்வே திடீர்னு அடிபட்டு தான் போயிடுது. இப்போது நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிச்சு உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாருன்னா உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அந்த லவ் எங்கே போகும்? நான் வரலை, நான் வாழலை, நான் நல்லா இல்லை, அதை தாண்டிலும் இவ கரெக்டாக தான் போகிறாளா, இவ பின்னாடி போகிறது. அப்போ அந்த பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க? இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு பெண் எவ்வளோ போராடணும். வீட்டுக்கு இதே அதே இடத்துல டூ லேக்ஸ் ஏர்ன் பண்ணுற இடத்துல ஹஸ்பண்ட் இருந்து இவங்க ஐம்பதாயிரம் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஹஸ்பண்ட் பின்னாடி ஹஸ்பண்ட்க்கு தேவையானது, ஹஸ்பண்ட் வந்தால் துவைச்சல. இன்னைக்கு வாஷிங் மிஷின் எல்லா ஒர்க்கும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, பட் சாட்டிஸ்ஃபைடாக ஒன்று வச்சுருக்காங்கல்ல, உன்னை அடுத்த லெவல் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கல்ல.
ம்
ஆனால் இங்கே மாறி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு உன்னை நாங்கள் சரி பண்ணணும், உன்னை நாங்கள் வந்து டேக்கிள் பண்ணணும். இதுவே எங்களுக்கு பெரிய ஒரு ப்ரெஷர். நாளைக்கு இன்னைக்கு வரைக்கும் போயிடுச்சு, ஒரு பத்து நாள் நான் நான் நீ நானும் சண்டை போடாமல் நல்லா இருப்போம். பதினஞ்சாவது நாள் நீ என்னத்தை கொண்டு வந்து பிரச்சனையாக்குவியோ, சாதாரணமாக ஒன்றும் இல்லாமல் ஈஸியாக தூக்கி போட்டு போயிருப்போம்.
ஆனால் அதை எடுத்து வச்சு ஏன் நீ சம்பாதிக்கிறனால தூக்கி போட்டு போனையோன்னு கேள்வி கேட்டால் அங்கே ஒரு இரிட்டேஷன் வரும். எல்லாமே பிளாக் ஆகி அப்படியே பேன்னு நிற்க மாதிரி இருக்கு. லவ் எங்கே இருக்கும்?
காணாம போயிரும் ஜன்னல் வழியா.
நீங்கள் சொன்ன லவ் அப்படியே வந்து தேடி கூட பார்க்க முடியாது. என்ன வரும்னு எதிர்பார்க்குறீங்க? நீ நீ வந்து தெரியுது, சரி நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க, நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, யாருக்காக? உங்கள் குடும்பத்துக்காக தானே, உங்கள் குடும்பத்தை கொண்டு வர. அப்போ இதெல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது அவள் என்ன ஆகுறா? இன்னைக்கு நான் மேக்ஸிமம் பார்த்தாச்சு, பெண்கள் வந்து அது காட் கிஃப்டாக வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ அடிமையில் இருந்த அத்தனை பெண்களுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரீசண்டாக அவர் வந்து சொல்கிறாரு, ஒரு பேங்க்கில் வேலை பார்க்குறாரு, நான் ஒரு லட்சம் தான் மேடம் சம்பாதிக்கிறேன், சாஃப்ட்வேர் கம்பெனியில் என்னுடைய ஒய்ஃப் வந்து ஒன் பாயிண்ட் செவன் சம்பாதிக்கிறாங்க மாதத்துக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் கிளாஸஸ், ரெண்டு பேருக்கும் இதுக்கு செகண்ட் மேரேஜ், அன்பானவங்க தான், லவ்வபிள் பர்சன் தான். என்ன பிரச்சனைன்னு கேட்டால், மேடம் அப்படி தூக்கி போட்டு போனதெல்லாம் ஏன் நீ சம்பாதிக்கிறதுனால தூக்கி போட்டு போறியா, உன் பின்னாடியே நான் கூஜா பிடிச்சிருமா, பொண்டாட்டி பின்னாடியே அலையிறான்னு சொல்லி இது பண்ணுமா, நீ எப்போ எது பேசுவேன் நான் கேட்டுட்டு இருக்கணுமா? இந்த இதுக்கு போகும்போது அவங்க என்னதான் பண்ணணும், என்னதான் செய்யணும்? அப்போ ஒன்று எங்களை முன்னேறவாத விடு, அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. உங்களை விட எங்களால் முடியுதுல்ல, நாங்கள் பார்க்குறோம்ல, செய்கிறோம்ல, அப்போ ஓட விடுங்க எங்களை, அதையும் செய்கிறதில்ல. அப்போ உனக்கு ஈகோ கிளாஸஸ் ஆகுதுன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்கிறத பார்க்கறதுனா எல்லாருக்கும் ஒரு அளவு தாங்கிக்க முடியுங்க. எல்லாருமே நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நம்ம ஃபேஷன் ஷோவில் வந்து வாக் பண்ணுறதுக்கு யாரும் இங்கே நம்மளை கூப்பிடலை. பட் அங்கேயும் ஒரு இரிட்டேஷன் க்ரியேட் ஆகுது, அளவுக்கு மீறி என்னை ப்ராப்ளம் க்ரியேட் பண்ண வைக்கிறீங்க அப்படின்னா அங்கே தான் பெண்கள் குரல் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சில பெண்கள் வந்து ஆண்களை போட்டு படுத்துகிறாங்க, நீ சொன்னதை செய், நீ செய்யலைன்னா அந்த அடுப்பில் கை வச்சிருவேன், பிளேடை வச்சு கீச்சு கீச்சு கேளு கேளு. இது எதுக்கு பண்ணணும்?
மைனா படத்துல மாதிரி எங்க இருக்க அப்படின்ற மாதிரி.
ஆ இது எதுக்கு பண்ணணும்?
ஸோ பெஸ்ட் அதனால லிவிங்லேயே போய் எல்லாம் விழுந்துருங்கப்பா. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் லிவிங் ரிலேஷன்ஷிப் பற்றி சொன்னீங்க. நீங்கள் சொன்னதில் நிறைய உண்மைகள் இருந்தது அண்ட் திங்க் பண்ண வேண்டிய விஷயங்களும் இருக்குது. ஸோ மக்கள் ஏதாவது சிந்திச்சு செயல்படுங்க. லிவிங்கில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. நன்றி.
நன்றி.